சமீபத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் இலக்கிய மன்ற சொற்பொழிவு நிகழ்த்துவதற்காக அழைக்கப்பட்டிருந்தேன். சென்ற இடத்தில் என் காதுக்கு எட்டிய செய்தி நெஞ்சை நெகிழ வைப்பதாக இருந்தது. அக்கல்லூரியில் பல்லாண்டுகளுக்கு முன்பு கணினியில் பட்ட வகுப்பு படித்து முடித்த சிலர் அப்போதே அமெரிக்காவில் உள்ள நிறுவனங்களில் வேலையில் சேர்ந்து விட்டனர். வேலையில் சேர்ந்து சிறிது காலத்திற்கு பிறகு அவ்வாறு இக்கல்லூரியில் பயின்று சென்ற பதினாறு பேர் சேர்ந்து அமெரிக்க வாழ் கோபி கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் சங்கம் என்ற அமைப்பை தொடங்கி நியூயார்க் நகரில் உள்ள அரசு அலுவலகத்தில் இப்பெயரையும் அமைப்பையும் பதிவு செய்து கொண்டனர். தற்போது இவ்வமைப்பில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டோர் இணைந்துவிட்டனர். இந்த அமைப்பின் உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் ஆண்டுக்கு ஒருமுறை அமெரிக்காவின் ஏதாவது ஒரு பகுதியில் குடும்பத்துடன் கூடுகின்றனர். குதூகலத்துடன் கூடுவது பின்னர் கலைவது என்ற சராசரி எண்ணத்தோடு அல்லாமல் அவர்களுக்குள் ஒரு நல்ல தொகையை நிதியாக திரட்டி தாங்கள் படித்த கல்லூரிக்கு மகிழ்ச்சியோடு அனுப்பி வைக்கின்றனர். கல்லூரி நிர்வாகம் ஆண்டுக்கு ஒரு முறை நல்ல மதிப்பெண்கள் பெற்று கல்லூரிக்கு அடிப்படை கட்டணம் கூட கட்ட முடியாத நிலையில் வறுமையில் வாடும் மாணவர்கள் பட்டியலை தயார் செய்து அமெரிக்காவில் உள்ள முன்னாள் மாணவர்கள் சங்கத்திற்கு அனுப்பி வைக்கின்றனர். அவ்வாறு அனுப்பப்படும் பட்டியலில் இடம்பெறும் அத்தனை மாணவர்களுக்கும் முழு கட்டணத்தையும் அச்சங்கமே பொறுப்பேற்று செலுத்துகிறது. இக்கல்லூரியில் சேர புதிதாக விண்ணப்பிக்கும் தகுதியான ஏழை எளிய மாணவர்களுக்கு இந்த நிதி உதவி மிக பெருமளவில் பயன்படுகிறது. இத்தோடு அல்லாமல் கல்லூரிக்கு வாகனம் வாங்கித் தருதல், வேறு பொருட்கள் வாங்கித் தருதல் போன்றவற்றிலும் கவனம் செலுத்துகின்றனர். பதினோரு ஆண்டுகளாக சத்தமில்லாமல் இந்த சாதனை நிகழ்ந்து வருகிறது. இதனை பார்த்து உற்சாகமடைந்த இங்கேயே வேலையில் இருக்கும் உள்ளூர் முன்னாள் மாணவர்கள் சிலர் ஆளுக்கு ஒரு புதிய மாணவர்களை தத்தெடுத்து படிக்க வைக்கும் பணியில் இறங்கியுள்ளனர். இந்த மிகச்சிறந்த சிந்தனை உங்களுக்கு எப்படி உதித்தது என்று அவர்களை கேட்டபோது கொஞ்சமும் யோசிக்காமல் அவர்கள் பெருமிதத்தோடு பதில் கூறினர். அக்காலத்தில் நாங்கள் இக்கல்லூரியில் சேர விண்ணப்பித்த போது எங்கள் மதிப்பெண்களை மட்டும் அடிப்படையாக வைத்து எவ்வித நன்கொடையும் எதிர்பார்க்காமல், பரிந்துரை இருக்கிறதா என்று கூட கேட்காமல் சாதாரண கட்டணத்தை பெற்றுக்கொண்டு எங்களை இக்கல்லூரி படிக்க வைத்தது. அவ்வாறு நாங்கள் சேர்க்கப்படாமல் இருந்திருந்தால் நாங்கள் படித்திருக்கவும் முடியாது, இந்த அளவுக்கு வாழ்வில் வளம் பெற்றிருக்கவும் வாய்ப்பிருந்திருக்காது. அந்த நன்றி உணர்ச்சியின் காரணமாகவும் யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற சேவை மனப்பான்மையின் காரணமாகவும் இதனை மனமகிழ்ச்சியோடு செய்து வருகிறோம் என்று உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் உரைத்தனர் முன்னாள் மாணவர்கள்.